ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Pandeeswari Thiyagarajan novels channel. இப்போ நீங்க கேட்க போற கதையோட தலைப்பு என் இனிய காவலனே காதலனே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. டெய்லி கதையை தொடர்ந்து கேட்கணுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். என் இனிய காவலனே காதலனே, அத்தியாயம் இருபத்தி எட்டு. விஷ்ணு ஹாசினியை அழைத்து கொண்டு பெரிய ரெஸ்டாரண்ட் ஒன்றிற்கு வந்திருந்தான். முதல் முறை தன் மனையாளை உரிமையுடன் கைப்பிடித்து அழைத்து வந்தது கூட ஒருவித தனி சுகத்தை தந்தது. அழுத்தமாய் பற்றியிருந்தான் அவளது கரத்தை. ஹாசினி கூட இதற்கு முன்பு அவனுடன் அரண்யாவையும் அழைத்து கொண்டு இதுபோல் சென்றுள்ளாள்தான். ஆனால் இருவரும் தனியாக செல்வது இதுவே முதல் முறை. தடுமாறினாள் பெண்ணவள். அதுவும் அவன் பற்றியிருந்த தன் கரம் சில்லிடச் செய்தது அவனது தொடுகையில். உரிமையாய் பற்றியபடி தங்களுக்கென்று புக் செய்திருந்த மேஜைக்கு சென்றனர் இருவரும். அவளுக்காக பார்த்து பார்த்து அனைத்தையும் செய்திருப்பதை பார்க்கும் போதே புரிந்து கொண்டாள். இருவருக்குமாக தனி அறையில் மேசையை புக் செய்திருந்தவன் மனதிற்கு இதம் தரும் வகையில் தன்னவளுக்கு பிடித்த லாவெண்டர் மனம் நிறைந்த ரூம் ஸ்ப்ரேயினை அவன் சொல்லியபடி அறையெங்கும் அடித்திருந்தனர். மெல்லிய இளம் மஞ்சள் நிற விளக்கு ஆங்காங்கே பொருத்தப்பட்டு ஒருவித மோன நிலையை தந்தது. அவ்வறையில் அவ்விளக்கு தந்த வெளிச்சத்தில் விஷ்ணு மனம் கவர்ந்தான். பற்றாக்குறைக்கு மெழுகுவர்த்திகள் ஒரு சில இடங்களில் பொருத்தப்பட்டு ஏற்றி வைக்கப்பட்டிருந்தது. கேண்டல் லைட் லஞ்சம் மனதிற்குள் எண்ணிக்கொண்டவள் வாய்விட்டு கூறிடவில்லை. அவளது பார்வை உணர்ந்தே அவளுக்கும் இந்த ஏற்பாடு பிடித்திருக்கிறது என எண்ணிக்கொண்டான். அவளை சங்கடப்படுத்தும் விதமாய் எல்லாம் அவன் பார்க்கவில்லை. ஆனால் பார்த்தான். ஏனோ அப்பார்வை பெண்ணவளின் உயிரினை குடித்து ருசித்தது. கால்களை ஒன்றுக்கொன்று மேலே வைத்துக்கொண்டு ஒடுங்கியவள் தலைமுடியை ஒதுக்குவது போல் தலை குனிந்து கொண்டாள். அவளது செய்கை அவனுக்கு சிரிப்பை தந்தது. ஒரு கை மேசை மீது ஊன்றி மோவாயில் வைத்தவன் இதழை விரல்களால் மறைத்து கொண்டான். பின்னர் அவர்கள் ஆர்டர் செய்த உணவு பதார்த்தங்கள் வரவும் முதலில் அவளுக்குத்தான் பரிமாறினான். இது வழக்கமாய் நடப்பதுதான். இருந்தாலும் இன்று புதிதாய் பார்த்தாள்.
பார்வை ஆனவனிடமே சென்றது. கட்டுப்படுத்த முயன்று தோற்றாள் ஹாசினி. பொதுப்படையாக பேசியவாறு உண்டனர் இருவரும். உண்டு முடித்ததும் எழுந்து வந்தவன் போலாமா என கேட்டவாறு நகர முற்பட சட்டென அமர்ந்த வாக்கிலேயே எட்டி அவனது கரத்தை பிடித்து நிறுத்தினாள். திரும்பி பார்த்தவனிடம் அவனது கண்களை நேருக்கு நேராய் பார்த்தவள், இதெல்லாம் எனக்காக தான்னு புரியுது விஷ்ணு என்றவள் சிறு இடைவெளி விட்டு, சப்போஸ் நான் ஆதி மாமா மேல ஆசைப்படாம உன்னை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா உனக்கு நல்ல பொண்டாட்டியா இருந்திருப்பேன் விஷ். உனக்கு தெரியும் நான் அவரை எப்போதுல இருந்து விரும்புறேன்னு. நீ சொல்ல வர்றது எனக்கு புரியுது. அதெல்லாம் அட்ராக்ஷன், இன்ஃபாக்சுவேஷன், பிளா பிளா என்னென்னமோ பெயர் வச்சுக்கோ. அவர் மேல நான் ஆசைப்பட்டது உண்மை விஷ். எல்லாரோட சம்மதத்தோடையும் நாளைக்கு அவர் கூட கல்யாணம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில நைட்டு வந்து உனக்கு அவர் கூட கல்யாணம் இல்லைன்னு சொல்லிட்டு அவரோட தம்பி உன் கூட கல்யாணத்தை நடத்தி நினைச்சு பார்க்கும் போதே ஏதோ மாதிரி இருக்கு விஷ்ணு. அவர் கூட அமிழ்தினிய சேர்த்து பார்க்கும்போது ஏதோ போல இருந்துச்சு விஷ். எனக்கு தெரியும் நான் இப்படி பேசுறது உனக்கு ஹர்ட் ஆகலான்னு. எனக்கு வேற வழி தெரியல. என் மனசுல இருக்கிறத உன்கிட்ட சொல்லி என்ன உனக்கு புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன் விஷ். நிஜத்தை எப்படியும் ஏத்துக்கிட்டு தானே ஆகணும். அட்லீஸ்ட் உன் கூட வாழப்போற வாழ்க்கையாச்சும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன். நீ என்ன நல்லா பார்த்துப்ப, சந்தோஷமா வச்சுப்பேன்னு தெரியும். என் மனசுல இருக்க நெருடலை உன்கிட்ட சொன்னா I feel better. திரும்ப திரும்ப இப்படி பேசுறேன்னு மட்டும் நினைக்காத விஷ். நிஜமாவே உன்னை எனக்கு பிடிக்கும், அது உனக்கே தெரியும்ல. எனக்கு தோன்றதை எல்லாம் முதல்ல உன்கிட்ட தானே சொல்லுவேன். இப்பவும் அப்படிதான் இருக்கேன். சீக்கிரமே நான் என்னை மாத்திக்க முயற்சி பண்றேன் விஷ். உன்னை வெயிட் பண்ண வைக்கிறதுக்கு ஒரு கில்ட்டி ஃபீல், அதான் இந்த எக்ஸ்பிளனேஷன். சாரி என நீண்ட விளக்கத்தை அளித்துவிட்டு அவனது முகம் பார்த்தாள் தயங்கியபடி. அவனது முகத்தில் சின்ன மாறுதல் கூட கிடையாது. நின்றபடியே அவளது கன்னத்தை ஒரு கரத்தால் தாங்கியவன், என்னால உன்னை புரிஞ்சுக்க முடியுது ஹனி. நான் வெயிட் பண்றேன், ஒன்னும் பிரச்சனை இல்ல. நான் வெயிட் பண்றேன்னு சொன்னதுக்காக இப்படி சின்ன சின்ன சந்தோஷம்லாம் கூட வேண்டான்னு இல்லையே என அறையை சுட்டி காட்டியவன், ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கலாம். உன்னை இது மாதிரி அடிக்கடி எங்கேயாச்சும் கூட்டிட்டு தான் போவேன். நாம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா லைஃபை ஸ்டார்ட் பண்ணலைனாலும் அட்லீஸ்ட் நம்ம மனசளவுல இன்னும் நெருக்கம் ஆகும், உனக்கும் சேஞ்ச் கிடைக்கும், ஃப்ரீயா விடு என்றவன் ஓரடி எடுத்து வைத்து பின் என்ன நினைத்தானோ அவளது நெற்றியில் அழுத்தமாய் முத்தம் ஒன்றை பதித்து, உன்னை பிடிச்சுதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், எந்த கில்ட்டி ஃபீலிங்ஸும் உனக்கு வேண்டாம் என முத்துப்பற்கள் தெரிய சிரித்தவனை காணும் போது மனதில் இதம் பரவியது பெண்ணவளுக்கு. இங்கு கூடிக் களைத்து தன் பெண்மானை அணைத்து விட்டத்தை பார்த்து படுத்திருந்த ஆதிதேவன் அமைதியாக இருந்தான். அவன் இவ்வாறு அமைதியாக இருப்பதைக் கண்ட அமிழ்தினி தலையை உயர்த்தி, என்ன யோசிக்கிறீங்க மாமா என்றாள் மெல்லிய குரலில். பெருமூச்சு விட்டவன், இன்னைக்கு சித்ராவை பார்த்துட்டு வந்தேன் என்றதும் சட்டென அவனிடம் இருந்து எழுந்து அமர்ந்தாள் புருவம் சுருக்கி. அதில் அவள் கழுத்தின் கீழ் வெற்றுடல் விருந்து படைக்க உஷ்ண பெருமூச்சு விட்டவனுக்கு பார்க்க பார்க்க தெவிட்டவில்லை. விழி அகலாது போதையுடன் பார்த்தவனை வித்தியாசமாய் ஏறிட்டவள் அவன் பார்வை செல்லும் இடம் பார்க்க அதிர்ந்தவள் குப்பென்று கன்னம் சிவக்க போர்வையை இழுத்து அவன் மீதே தன் உடலை போர்த்தியவாறு விழுந்தாள். சி போங்க மாமா. அவளது செய்கை அவனுக்கு சிரிப்பை தர மறைக்காது வாய் விட்டு சிரித்து விட்டான் தேவனவன். உன்னை யாரடி உட்கார சொன்னது? ம், அதுக்கு இப்படிதான் பாப்பீங்களா? பார்க்க மட்டுமா செஞ்ச? எட்டி அவனது வாயை பொத்தியவள், வர வர ரொம்ப அசிங்கமா பேசுறீங்க, பேட் பாய். ஹஹஹா, சரி விஷயத்துக்கு வரேன் எனவும் அலைபேசி மின்னி மின்னி வெளிச்சம் தந்தது. மோகம் அறுபட கடமை கண்முன் வர அவளை அணைத்திருந்த கரத்தால் மேசை மீதிருந்த கைபேசியை எடுத்தவன் எழுந்தமர்ந்து பார்த்தான். சாய்கரன் தான் அழைத்திருந்தான். அழைப்பை ஏற்று காதில் வைத்ததுதான் தாமதம். அங்கு என்ன கூறப்பட்டதோ அவசர அவசரமாக எழுந்து குளிக்கச் சென்றான். தன்னையே புரியாது பார்த்து நின்றிருந்தவளையும் காரியத்தில் கண்ணாய் குளியலறைக்குள் அழைத்து கொண்டான். முதலில் வெளிவந்த அமிழ்தினியின் முகத்தில் சற்று சோர்வு தெரிந்தது. அவசரமாய் உடை அணிந்து கொண்டு இருக்கும் போதே அவனும் குளித்து முடித்து வெளிவர அவனுக்கு தேவையானதை எடுத்து வைத்தாள். ஆடையை அணிந்தவாறே, இனி என்ன எதிர்பார்க்காத அனி, டைமுக்கு சாப்பிடு. உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒழுங்கா லாஸ்ட் செம்ம படிச்சு முடி. எனக்கு இந்த கேஸ் முடியிற வர எப்ப வருவேன் எப்ப சாப்பிடுவேன்னு தெரியாது, சொல்லவும் முடியாது. அதனால நீ உன்னை பாத்துக்கோ. முடிஞ்சா கால் பண்றேன், சரியா? நீ ஏதாவதுனா மெசேஜ் பண்ணுடி என பேசியவாறு தயாராகி வெளியேற பின்தான் பேசிய அனைத்திற்கும் அமைதியாய் இருந்தவளை திரும்பி முகம் கண்டான்.
ஹேய் அனி, எனக்கு தெரியும் கல்யாணம் நடந்து ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள இப்படின்னா கண்டிப்பா கஷ்டம்தான். என் வேலை பத்தி தெரியும்ல, என்ன புரிஞ்சுக்கோ ஏன் என அவளது இரு கரங்களையும் பற்றி கேட்டவனை இதழில் உறைந்த மென்புன்னகையுடன் பார்த்த அமிழ், நீங்க கவலைப்பட வேண்டாம் மாமா, உங்களுக்கு இந்த வேலை உயிர்னு எனக்கு தெரியும். நீங்க தைரியமா என்னை பத்தி கவலைப்படாம வேலைய பாருங்க மாமா என்றவளின் கன்னத்தை கிள்ளி முத்தமிட்டவன் வெளியேற அவனை அமரச் செய்து அவசரமாய் உணவை பரிமாறினாள். தன்னவளின் புரிதலில் சிறு கர்வம் வர அதோடு அவளை பார்த்து கையசைத்துவிட்டு தனது ஜீப்பில் வெளியேறினான். அவளும் தன்னவனை எண்ணியவாறே வாசலில் நின்று கையசைத்துக் கொண்டிருந்தாள். இவர்களைக் கண்டு விதி சிரிப்பாய் சிரித்தது. முக்கியமாய் ஆதிதேவனின் அந்த கர்வம் தரைமட்டமாக போவதை எண்ணி கை கொட்டி சிரித்து சிறகை விரித்து இவர்களை நோக்கி பயணம் மேற்கொண்டது. ஸ்டேஷனில் சாய்கரன் ஹேமாவின் உடற்கூராய்வினை அலசி ஆராய்ந்து கொண்டிருந்தான். அப்போது வந்த ஆதிதேவன் சாய்கரனின் அருகில் வர நிமிர்ந்து அவனை பார்த்ததும் எழுந்த சாய்கரன், அந்த தீனா வீட்ல போய் விசாரிச்சிட்டேன்டா, ஆள் எஸ்கேப் ஆயிருக்கான். அப்பா இல்ல, கூட பிறந்தவங்களும் இல்ல, அம்மா மட்டும்தான். அவங்களும் வீட்டு வேலை செஞ்சுதான் இவனை படிக்க வைக்கிறாங்க. ம், இதெல்லாம் அமிழ் சொல்லியிருக்காடா. அந்த பையன் ஏதோ பார்ட் டைம் ஜாப் பண்ணிட்டு இருக்கான், ஹோட்டல்ல தான் வேலை பார்க்கறான். நாம அங்க போய் விசாரிக்கலாம். இருவரும் அங்கு சென்றனர். பார்க்க ஏதோ பாழடைந்து இருந்தது. இதில் நிச்சயம் ஏதோ தவறு இருக்கிறது என காவல் புத்தி கூறியது. அதன்படி அங்கு விசாரிக்க அறைகளை சுத்தம் செய்யும் வேலை செய்பவன் என அங்கிருந்தோர் கூறினார்கள். ஆனாலும் ஏதோ கெட்ட வாடை அடித்து குமட்டியது இருவருக்கும். மூக்கை பொத்தியவாறு ஒவ்வொரு அறையாக சென்று பார்த்தனர். அந்த தொழில் நடக்கும் இடம் என அப்பட்டமாக தெரிந்தது. இவர்களை கண்டதும் பதறினர் அங்கிருந்தவர்கள். ஆனால் அதை அலட்சியப்படுத்திவிட்டு ஒவ்வொரு இடத்தையும் பார்க்க ஏதும் உருப்படியாக கிடைக்கவில்லை. வெளிவந்ததும் சாய்கரன் சிகரெட் ஒன்றை பிடித்து ஆளை இழுத்து புகையிட்டான். இதுவே பரவாயில்ல போல, ரூமாடா அதெல்லாம், தூ என்ன நாத்தோண்டா சாமி என புலம்பியவனை திரும்பி பார்த்த ஆதிதேவன், இங்க வர்றவங்களுக்கு எப்படிதான் இங்க மூடு வருதோ? ஆமா, அவன் அவன் ஆத்திர அவசரத்துக்கு வர்றான், இதுல சுத்தம் கித்தம் பார்க்க முடியுமா? லாஜிக் தான் என இழுத்த தேவனது தோளில் அடித்தவன், சரி அந்த தீனா எப்படிடா இங்க வேலை பார்க்கறான்? அதான்டா நானும் யோசிக்கிறேன். கிளாஸ் ஃபர்ஸ்ட், சொல்லப்போனா டிபார்ட்மெண்ட் ஃபர்ஸ்ட் அவன் அவன் போய் இங்க கூட்டி பெருக்கிற வேலை நம்பவே முடியல. ம், நம்ம நாளைக்கு அமிழ், சித்ரா அப்புறம் அந்த விஸ்வா இவங்களை எல்லாம் விசாரிக்கணும் என்றான் குரலில் எவ்வித உணர்வையும் காட்டாது. சாய்கரன் தான் மனம் கேட்காது. மச்சான், அமிழ கண்டிப்பா ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வரணுமா? இப்பதான் கல்யாணம் ஆச்சு என்றவனை திரும்பி பார்த்த ஆதிதேவன், வேலைன்னு வந்துட்டா எதையும் பார்க்க கூடாதுடா. என்ன அம்மா கோபப்படுவாங்க, பாத்துக்கலாம். அப்புறம் ஹேமாவோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரையும் வர சொல்லு. அந்த ஆசிட் அடிச்சானே அந்த பையனையும் வர சொல்லட்டுமாடா? இல்லடா, அவன் வேற ஊருக்கு போயிட்டான் குடும்பத்தோட. போன வாரம் கூட கேஸ் விஷயமா ஒரு சின்ன ஹெல்ப் கேட்டிருந்தேன், அவன்தான் பண்ணான். ம் என்றான் சாய்கரன். சமையல் வேலையை முடித்துவிட்டு அறைக்கு வந்த அமிழ்தினியின் கைபேசி அவளை அழைத்தது. கரங்களை புடவை முந்தானையால் துடைத்தவாறு எடுத்து பார்த்தவள் அதில் தெரியாத எண்ணில் இருந்து வந்த அழைப்பை பார்த்ததும் யோசனையுடன் அழைப்பை ஏற்று காதில் வைக்க அடுத்த நொடி ஈனஸ்வரத்தில் தீனாவோ, அமிழ், ஏய் தீனா, என்னாச்சு? ஏன் உன் குரல் இப்படி இருக்கு? எனக்கு ஹெல்ப் பண்ணுவியா அமிழ் என்றவனை புரியாது. தீனா, என்ன ஆச்சு சொல்லு, எனக்கு பயமா இருக்கு. நான் சொல்ற இடத்துக்கு வா என இடத்தை கூறிவிட்டு அழைப்பை துண்டித்திருந்தான். அமிழ்தினியிடம் அழுதவாறு பேசியவனின் நெஞ்சை துளைத்தது துப்பாக்கி குண்டு ஒன்று. சார், அமிழ்தினிக்கு அன்னோன் நம்பர்ல இருந்து கால் வந்திருக்கு என்றதும் ஆதிதேவன் ரெக்கார்டாயிருந்த இருவரது குரலையும் கேட்க ஆத்திரம் பொங்க பல்லை கடித்தான். தொடரும்.